கடுங்க
சாப்பிடவே விருப்பம் இல்லைடா.
காய்ச்சல் அடிக்குதுன்னு
நான் விடிய சொன்னேன், நான் எடுத்து என்னால் காய்ச்ச தாங்க இயலாது.
பாட்டி உடம்புக்கு முடியலை அப்படி சொல்லி சொன்னது வந்து டாக்டருக்கோ இல்லைன்னு சொன்னால் அவங்களோட சொந்தக்காரங்களுக்கோ இல்லை தாங்க பெற்ற பிள்ளைகளுக்கோ சொல்லலை, எங்களுக்கு தான் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
இந்த சல்ல போக்குன்னு ஊற்றுடும். செத்த உடனே எட்டுக்கு வச்சு படைக்கிறது தப்பு. உயிரோட ஒரு ரூபா சோறு போடுறது தான் புள்ள. இதை நீங்கள் மட்டும் இல்லை, என்னை போல் வயசு போன அம்மாக்களோ ஐயாக்களோ எத்தனையோ பேர் அனாதை மடத்துகளில் இருக்கிறீங்க. கண் இருக்கைக்கே கங்காச்சி இல்லையா? கண் தவறன உடனே கங்காச்சி என்னென்ன பார்க்குறது?
சப்போஸ் பாட்டிக்கு வந்துட்டு ஜுரம் கூடினாலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாலோ அப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம், பாட்டியெல்லாம் நூறு வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க என்று சொன்னால் அவங்களோட வாழ்க்கை முறை அப்படி. Welcome to R J with K J. Tamil title வந்து பார்த்துருப்பீங்க, தெய்வான பாட்டிக்கு உடம்பு முடியாத நிலைன்னு சொல்லி. இதே மாதிரி தான் இப்போ போன மாதம் கூட வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள், தெய்வான பாட்டிக்கு உடம்பு முடியாத நிலை அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து மரண செய்தின்னு சொல்லி தெய்வான பாட்டிக்கு தான் உடம்பு முடியலைன்னு சொல்லி நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் வந்த மரண செய்தி வந்து பிரசாந்தோட வீட்டிலேருந்து வந்தது. அந்த வீடியோ வந்து சரியாக முழுசாக ஒழுங்காக பார்க்காம சரியான புரிதல் இல்லாமல் நிறைய பேர் நிறைய வதந்திகளை வெளியில் வந்து பரப்புரை செய்திருந்தீங்க. அதாவது தெய்வான பாட்டி இறந்துட்டாங்க அப்படி சொல்லி இப்போ வரைக்கும், அதாவது நேற்றைக்கு முந்தா நாள் கூட வந்து ஒரு வீடியோ வந்து தெய்வான பாட்டி வந்து முதல் முதலாக சந்தித்த வீடியோ வந்து எங்களோட ஃபேஸ்புக் தளத்தில், அதாவது நீங்கள் இப்போ போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ஜி தமிழா இல்லைன்னா ஆர்ஜி வித் கேஜின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணால் வராது. டிஜிட்டல் மீடியா அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து எங்களுடைய ஃபேஸ்புக் தளம் இருக்குது, அதாவது லைக் பேஜ் ஒன்று. ஸோ அந்த பேஜில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பழைய வீடியோக்கள் எல்லாமே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் இப்போ அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிற வீடியோக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த சேனலில் அப்டேட் பண்ண வீடியோவை பார்த்துட்டு யார் ஒருத்தங்க தெய்வான பாட்டி டெத் ஆகிட்டாங்க அப்படி சொல்லி வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. முழுக்க முழுக்க பொய்யான வதந்தியான செய்தியப்பா. ஸோ அந்த ஒரு காணொலியை வந்து ஒழுங்காக பார்க்காம வந்து அப்படியான பரப்புரைகள் வந்து செய்யாதீங்க. அண்ட் இன்றைக்கி நான் அந்த விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். நாங்கள் இன்றைக்கி ஒரு இடத்துல வீடியோவில் நிற்கும் போது வந்து தெய்வான பாட்டி பிரசாந்துக்கு கால் பண்ணியிருந்தாங்க. வந்து டே பேராண்டி உடம்புக்கு முடியலை, எல்லாமே இருக்குது, காய்ச்சலாக இருக்குடா வந்து சொல்லி சொன்னாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு சில வாட்டி வந்து பாட்டி உடம்புக்கு முடியாத நிலையிலலாம் இருக்கும்போது கால் பண்ணும்போது நாங்கள் ஊரில் இருந்தோம். சடன்லி அங்கேருந்து வெளிக்கிட்டு வர முடியாத நிலைமைங்க. ஆனால் இப்போ வந்து இங்கேயே நின்று கொண்டிருக்கும்போது பாட்டி இப்படி சொன்ன கைக்கு வந்து நாங்கள் அதை கேட்டு கொண்டிருக்க முடியாது. அதனால் அந்த வீடியோவில் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை முடிச்சுட்டு அந்த கையோட வந்து இப்போ பாட்டியை சந்திக்க போய் கொண்டிருக்கோம். நாங்கள் நேற்றைய நாட்களில் வந்து பாட்டியை சந்திக்க போனப்போ கூட வந்து பாட்டி சொல்லியிருந்தாங்க வந்து எனக்கு காய்ச்சல் குணமாக இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியலடான்னு சொல்லி சொன்னோம். அப்போ நான் சொன்னேன்னா, அப்போ பாட்டி கவனம் உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க, பனடோல் போட்டுட்டு வந்துட்டு சமவன் குடிச்சு கொள்ளுங்க பாட்டின்னு சொல்லி சொன்னேன். சரி என்று சொல்லி சொன்னாங்க வந்து. அதுக்கு பிறகு கடைக்கு போனாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியாது. அண்ட் இன்னைக்கு கால் பண்ணாங்க வந்து இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி.
இப்போ நம்ம பாட்டிக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. பாட்டி வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோக்குள்ளே இருக்கும்போது சைலண்டில் வச்சுருப்பேன். ஸோ பிரசாந்த் கால் பண்ண போது தான் பிரசாந்த்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஹலோ
பாட்டி ஹலோ, உ உடம்பு எப்படி இருக்கு இப்போ?
ஹலோ, ஓய் படுத்திருக்கேன்டா, படுக்க போறேன். இந்த ஆடுகள் விடுதில்ல
டேப்லெட் குளிச போட்டிங்களா?
போட்டேன்டா.
இப்போ எப்படி இருக்கு? அப்போ ஆடை ஒன்றும் திறந்து விடலையா?
ஆடு திறந்து விட்டு இப்பதான் கொண்டு விட்டுட்டு வந்து வாரேன். கதவு படுக்க விடாத, கதவு கொஞ்சம் திறந்திருந்தா.
உடம்பு இப்போ உடம்புக்கு முடியாத நிலையில் ஏன் நம்ம ஆடெல்லாம் மேய்க்கிறீங்க? இப்போ பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கலாமே,
என்னப்பா
மகனாக்கள்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம் தானே உடம்புக்கு முடியாத நிலையில்.
அது வேலைக்கு போயிட்டான். நம்ம பொருள் அவனுக்கெல்லாம் பார்த்தா நீ அவனுக்கு உனக்கு ஏதோ ஒன்றும் தெரியாது. அப்புதானே தெரியும் தானே, கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டு ஐயாயிரம் ரூபா காசு கொடுத்துட்டு தானே போனோம்.
ம் அது அதான் சரி, அப்போ அதை விடுங்க. அப்போ நாங்கள் பார்க்க வரோம். அப்போ சாப்பிட்டீங்களா ராஜு?
சமைச்சு போட்டேன்டா, சாப்பிட வாய் கைக்குது, படுக்க போறேன் மகனே, ஆடு விட்டுட்டு வந்தேன்.
சாப்பிட இல்லாமல் இருக்கா?
ம்
சரி சரி, அப்போ நாங்கள் பார்க்க வரோம், நில்லுங்க. இப்போ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடலாதா?
சரி பாப்போம், நாளைக்கு போவோம்.
சரி அப்போ நில்லுங்க, நாங்கள் அங்கே தான் வாரோம். வீடியோ முடிச்சுட்டு அங்கே தான் வாரோம், நில்லுங்க.
இங்கே வரப்போறோங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் இருங்க, வாரம் ரெஸ்ட் எடுங்க, வாரம் நில்லுங்க, வாரம்.
சரி சரி.
ஆ இதே மாதிரி தான் போன வாட்டியும் ஃபோன் பேசியிருந்தோம். ஆனால் சரியான ஒரு பு புரிதல் இல்லாதனால நீங்கள் தவறாக புரிஞ்சுட்டு வந்து நிறைய பேர் வந்து வேறு விதமாக வந்து புரளி கிளப்பியிருந்தீங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் எங்கள்கிட்டயும் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, தெய்வான பாட்டிக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படி சொல்லி. நாங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படி தான், தமிழில் வெறுமனே தமிழில் டைட்டிலில் பார்த்துட்டு அது அதில் ஆச்சும் கொஞ்சம் புரிகிற மாதிரி போட்டிருப்போம். இப்போ போனதில் நடந்த சம்பவம் என்ன சொன்னால், இறந்த பிரசாந்தோட அம்மம்மாவோட பேர் வந்து தெய்வானை தான். ஆனால் தெய்வான பாட்டி இறந்தா வந்து சொல்லி சொல்லலை, அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணலை. பிரசாந்தர் அம்மம்மா இறந்துட்டாங்க போகிறோம்னு சொல்லி தான் வீடியோவில் சொல்லியிருந்தோம். தெய்வான பாட்டிக்கு அதாவது விளக்கமாக சொல்கிறதா இருந்தால் அடுத்த நாள் வீடியோக்குள்ளேயே சொல்லியிருந்தோம் நாங்கள். அதையும் எப்படின்னு சொன்னாலும் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு நாள், அப்போ இன்றைக்கி நைட்டுக்கு தெய்வான பாட்டி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க வந்து உடம்புக்கு முடியாமல் இருக்குது பேராண்டி அப்படின்னு சொல்லி சொன்ன சொன்னதும், நாளை காலையில் பார்க்க வாரம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்பி வெளிக்கிட ஆரம்பிக்க வந்து பிரசாந்த் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, அவங்களோட பாட்டி வந்து டெத் டெத் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே அங்கேயும் போகணும் இங்கேயும் போகணும், அந்த ஒரு நிலைமையால் தான் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் வந்து இப்படி செய்து வந்துட்டு. ஸோ அதனால் பிரசாந்த் நானும் வெளிக்கிட்டு போகிறோம். தெய்வான பாட்டிக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்குது வந்து அதே நேரம் வந்து பிரசாந்திர பாட்டியும் இறந்துட்டாங்க. ஸோ தமிழ் டைட்டிலில் வந்து கொடுத்துருந்தது வந்து என்னென்னு சொன்னால், தெய்வான பாட்டியிடமிருந்து வந்த அவசர தொலைபேசியிலக்கும் உடம்புக்கு முடியாத நிலை தெய்வான பாட்டி அப்படி சொல்லி, அதே மாதிரி வந்து பிரசாந்த் வீட்டிலேருந்து வந்த மரணச் செய்தி அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த ஒரு வீடியோ இருந்தது. ஆனால் நீங்கள் சரியாக பார்க்காம வந்து பல பேர் பல விதமாக பேசியிருந்தீங்க.
ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இனிமேலாச்சும் வந்து எந்த ஒரு விஷயம் வந்து புரியாமல் பேசாதீங்க. இப்போ வந்து நாங்கள் பாட்டியை பார்க்க போகிறோம். நான் பாட்டி உடம்புக்கு முடியாமல் இருக்கிற நிலைமையில வந்து வீடியோ காண்பிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் உண்மையில் பாட்டியை நேசிக்கிறவங்களும் அந்த ஒரு கேள்வியை கேட்க மாட்டாங்க. எங்கள் எங்கள் மேலே வந்து வெறுப்போடு இருக்கிறவங்க தான் அந்த ஒரு கேள்வியை கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் பாட்டியோட அப்டேட் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க தான் பாட்டியை பிடிச்சவங்க. எப்போவுமே பாட்டி என்ன நிலைமையில் இருக்காங்க, பாட்டி ஓகேவா, பாட்டியோட உடம்பு நிலை எப்படி இருக்குது, பாட்டியோட வீட்டு பக்கம் வெயிலா மழையா, அதை காட்டுங்க காண்பீங்க, பாட்டியோட போங்க, அவங்களோட சமைச்சு சாப்பிடுங்க, அவங்களோட ஒன்றா இருங்க அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதை தான் காணொலியாக கேட்பாங்க. அண்ட் அதே நேரத்தில் வந்து அவங்களோட உடம்புக்கு முடியாத நிலைமையிலையும் நாங்கள் அவங்களோட காண்பிச்சு ஆகணும்னு சொன்னால் பாட்டியை பிடிச்சி இப்போ ஆயிரம் பேர் இல்லை மில்லியன்ஸ் பேர் வந்து இருக்கிறாங்க. So three point two million அவங்களோட முதல் காணொலியோட அவங்களுக்குன்னு சொல்லி அவங்கள விரும்பி பிடிச்சி அவங்கள பார்த்தவங்க. ஸோ அவங்களுக்கு பாட்டியோட நிலைமைகள் வந்து நாங்கள் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி இப்போ பாட்டி வந்து எங்களுக்கு உடனே கால் பண்ணாங்க. இப்போ ஃபோன் பண்ணி பாட்டி உடம்புக்கு முடியலை அப்படி சொல்லி சொன்னது வந்து டாக்டருக்கோ இல்லைன்னு சொன்னால் அவங்களோட சொந்தக்காரங்களுக்கோ இல்லை தாங்க பெற்ற பிள்ளைகளுக்கோ சொல்லலை, எங்களுக்கு தான் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நிறைய வீடியோவில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. பெத்த தான் வந்து பெற்ற பிள்ளைகள் வந்து சரியான முறையில் பார்க்காட்டியும் எனக்கு ஒழுங்கான பேர பிள்ளைகள் வந்து நாலு பேர் கிடச்சிருக்காங்க அப்படி சொல்லி. ஸோ அவங்கள நாங்கள் கை விடக்கூடா விடக்கூடாது. இந்த நிலைமையிலையும் வந்து அவங்க உயிரோடு இருக்கும் வரைக்கும் வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பெல்லாம் தான் அவங்களுக்கு பண்ணுவோம். சொன்னால் எங்களுக்கும் நாங்கள் இது வரைக்கும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போம். என் தம்பி அவங்கள மட்டும் நீங்கள் தனிமையாக பிரித்து பார்க்குறீங்க, அவங்களுக்கு மட்டும் உயர்த்தி கூட்டி பார்க்குறீங்க அப்படி சொல்லி, அப்படி இல்லை. அவங்களோட வாழ்க்கை முறை வந்து அந்தளவுக்கு வித்தியாசமான முறை. எவ்வளோ பேர் நாங்கள் பார்த்துருந்தாலும் தனிமையில் ஒரு காட்டுக்குள்ளே அவங்க வாழ்கிற வாழ்க்கையும் அவங்க வாழக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு வாழ்க்கையும் அந்த வாழ்க்கையை அடுத்த சமுதாயத்திற்கு கடத்த வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட வந்து அவங்களோட வாழ்க்கை நெறிகளை அவங்களோட வாழ்க்கை முறைகளை நாங்கள் அடுத்தவங்களுக்கு காண்பிச்சோம். அது நிறைய பேருக்கு பிடிச்சி போய் அவங்களோட வாழ்க்கை முறைகளை நாங்களும் வாழ்ந்து பார்க்கணும், நீங்களும் வாழுங்க, அதை காண்பீங்க அப்படி சொல்கிறதால நாங்கள் தினம் தினம் அவங்கள வீடியோவில் காண்பிக்கிறோம். அண்ட் இன்றைக்கி நான் கூட பேசிக்கொண்டிருக்காமல் இப்போ பாட்டியோட நிலைமையை போய் நேரடியாகவே போய் பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் கட்டி வைக்கணும் பாட்டி, அடிக்கடி போகிறதுக்கு. இல்லாட்டி ரோட்டை சொல்லுங்க போட்டு
போட்ட போட்டாதான்
ஒன்றும் சாப்பிடல.
இந்த மாதிரி சோறு காய்ச்சினேன்.
ஏ ம் கடுங்க
சாப்பிடவே விருப்பம் இல்லைடா.
காய்ச்சல் அடிக்குதுன்னு உடம்பு குத்துதா இல்லை?
உடம்பு குத்தல இந்த சல்ல பக்கம் நோவுதடா.
பாறை என்ன தூக்கணும் நீங்கள்?
பாரமெல்லாம் ஒரு அங்கே உள்ளே குமிச்சிருக்க நெல் அரைவாசி நெல் அப்படியே தூக்கி இதில் தூக்கி ஜம்ப் பண்ணி தலைக்கு வைக்கிறான்டா, எப்படி இருக்கும்?
என்னது நீங்கள் தூக்கிட்டு வந்த நீங்கள் நல்ல
அதில் இந்தியாவிலெல்லாம் அங்கால உள்ள குமிச்சிருக்கு பெரிய கும்பல
இந்த இதையா? அடக்கேடு
எப்படி இருக்கும்?
இல்லை தூக்கி இடுப்புக்குள்ளே ஓடிச்சிருக்கு. உங்களோட வெயிட்டு உங்களோட வெயிட்டுக்கு நீங்கள் அந்த வெயிட்டை தாங்கல மாட்டேன், அதை தூக்கணும் நீங்கள். ம்
இடுப்புக்கு பிடிச்சதுக்கு தான் இப்போ காய்ச்சல் அடிக்குது.
காய்ச்சல் காய் பனடோல் போடுங்க. அவை
போட்டேன்டா,
இளநீ இருக்குது, இளநீ இளநீ குடிச்சிட்டு பனடோலும் போடும். இளநீ வட்டி தான்.
தானே போட்டேன்.
அப்போ இல்லை நீ எப்படி?
ஏன் பெனடோல் தானே எங்கள் வீட்டை போய் பாரு, வீட்டுக்குள்ளே பெனடோல் எவ்வளோ இருக்குது.
என்ன
பெனடோல் போட்டு சமகன் குடிச்சு இந்த சாந்த வலிதான் தாங்க இல்லைல்ல.
வாய் கசக்குதா?
வாய வாய் கைக்குது, வெத்தலையே போடலை என்னன்னு. நேற்று உங்களுக்கு இடித்த சம்பளம் அள்ளி வாயில் வச்சு பார்த்தா அது கொஞ்ச நேரம் பட்ட பாடு. ஐயோ,
எது அது உரைக்குது, அதுலேயும் எடுத்து வச்சு நீங்கள். நானே சொல்கிறேன், அது சாப்பிடலாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, உரைப்பு கொடுத்துண்டு.
பக்கத்தில் பாரு பெரிய கத்தியாக கிடக்கு மற்ற கத்தி.
இல்லை இல்லை, இதுதான் ஓகே இருக்குது.
சாப்பாடு தெரியல அப்புறம்
கப்பு தேவை.
சாப்பாடு செஞ்சேன்டா, சோறு காய்ச்சினேன் எங்கள் கறி அடுப்பில்.
வாய் கைக்கிறதுக்காக தான் சாப்பிடலாம் தானே. இல்லை நீங்கள் அப்படியே தான்
ம்
பட் வச்சு விட்டு.
ஆள் காய்ச்சினா இந்த ஆடு போகிறதும் வர்றதும் போகிறதும் வர்றதும்.
திறந்து விட்டுட்டீங்களா ஆட்டே?
ஓ கிடக்கு கிடக்கு குடிக்கிட்டு குடிப்போம். அந்த நீனும் குடி.
இல்லை எனக்கு தெரியல, நீங்கள் ஜக்கு எடுத்துட்டு நாங்கள் பழமை போக்குள்ள வெயில கண்டா குடிக்கிறது தான்.
அதெல்லாம் கழுவி தான் வச்சுருக்கேன். ம் காணுது, அங்கே வச்சிருவோம்.
ம் மூடி வைக்கிறேன்.
அது பிறகு குடிக்கலாம் தானே. ஆ அதுக்குள்ள வை. முதலாவது தண்ணி பிரச்சனைடா, அவ்வளவுக்கும் போய் தண்ணி வெளி மனுஷன் சாகுறேன்டா, என்ன செய்யற சொல்லு பார்ப்போம்.
ம்
அவனை செவ்வாய்க்கிழமை தர சொல்லியிருக்கேன் அந்த கடிதத்தை.
கதைச்சிங்களா?
ஓ எல்லாம் நேற்று அது வேறு ரெண்டு திறக்கால போனேண்ணா.
பழவுக்காராள்கிட்ட கழிச்சதா?
ஆ வளவுக்காரங்கிட்ட ஃபோன் பண்ணி கழிச்சு சொல்லிட்டேன்.
என்ன சொன்னவர்?
மனுஷியும் மனுஷனும் சைன் வச்சு ஆர்டிஎஸ் கையில் கொண்டாந்து கொடுக்க, அவர் சித்தப்பு கையை ச சைன் வச்சு பிறகு நீங்கள் போகணும், எங்கே ஏஜிஓவுக்கு போகணும்.
ஆ ம்
ஏஜிஓவும் சைன் வச்சு எங்களோட ஜிஎஸும் சைன் வச்சா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எனக்கு கடிதம் இங்கே வரணும்.
இந்த குறுக்கால இப்போ பிரச்சனை தருவாங்களா?
ஓ தருவாங்க.
ஓ ஓகே. அப்பண்டா எத்தனை மீட்டர் பார்த்துட்டு அவங்கள்ட்ட அது எங்கள்கிட்ட கையில் இருக்கிறது தோணு தான். இப்போ அவங்க கரண்ட்காராக்கள் அவங்களோட கோஸ்ட்டு சொன்னாங்கன்னு சொன்னால் நம்ம இதுக்கு வயரிங் பண்ணுறதும் அவங்களோட கோஸ்ட்டையும் கணக்கு பார்த்து போட்டு.
ம் அது கேட்டு எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை கொண்டாந்து அவங்க தந்தா, நீங்கள் ஊருக்கு போய் ஏழாம் தேதி தானே போகிறீங்க, நாம் எல்லாருமா போய் மின்சார சபையில் கதைக்கலாம்.
ம் ம் ஆ ம் ஆ ஓகே, எல்லாம் ஓகேன்னு சொன்னால் நம்ம அப்படி நம்ம சார் ஓகே போ.
அப்படியே கழிச்சு போட்டு என்ன கேட்குறீங்கன்னு தெரியும் தானே.
ம் ம் ஓ அப்படி செய்வோம்.
அப்படி செய்வோம் என்ன.
ஓகே. அப்போ இவங்களோட லெட்டர் கிடைக்கணுமா?
ஆ அது செவ்வாய்க்கிழமை தருவாங்க.
பலோக்காரர்கள்ட்ட எப்போ கிடைக்கும் அது? செவ்வாய்க்கிழமை தருவாங்க. ஓகே.
ம்.
அப்போ அது கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
ஓ, புதன்கிழமை நாங்கள் மின்சார சபைக்கு போகலாம்.
ம்.
அது மின்சார லெட்டர் மட்டும் தான் கொடுக்குறோம். அவங்க இங்கே வந்து அளந்து பார்த்துட்டு தான் நம்மகிட்ட சொல்லணும்.
இல்லை இல்லை, அவே பூரண சந்தோஷம் இந்த ஒத்துமையோட தான் இப்போ எங்களுக்கு இதால் தர்றேன், காணிக்கையில் தர்றேன்னு தானே கடிதம் எழுதுவாங்க.
இது எவ்வளோ காஸ்ட் மட்டும் சொல். ம் ம்.
இல்லை இல்லை, காணிக்க தாரண்டாலும் பாட்டி அவங்க வந்து அளந்து பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க எவ்வளோ முடியும், கட்டை எத்தனை போடலாம்னு சொல்லி.
ம். ஆறு மின்சார சபைக்காரவங்க.
மின்சார சார்
அதுதான் அதுதான் நானும் இப்போ சொல்கிறேன் அதுதானே.
நீங்கள் இது டேப்லெட்டை போடுங்க.
சுடு தண்ணி இருக்கா?
ம்.
சமன் குடிச்சிங்களா? குடிக்க போகிறீங்களா? போட்டு தரியா?
ம்.
சமன் குடிச்சிட்டிங்களா? அப்போ இந்த சமன் பிறகு குடிங்களா?
ஓ. ம்.
பிஸ்கெட் இருக்குது.
இப்போ ஜெசம்மா ஃபோன் பண்ணவா?
ஃபோன் ஃபோன் பண்ணாங்களா?
தெரியுமா? இல்லை உங்களுக்கு பண்ண இல்லையா?
இல்லை, எனக்கு இரவு ஃபோன் பண்ணாங்க. நான் விடிய சொன்னேன், நான் எடுத்து என்னால் காய்ச்ச தாங்க இயலாது, நான் பார்ப்போம் என்னன்னு.
ம். அப்போ இது கடைசியாக எப்போ அந்த நாங்கள் இங்கேருந்து போக்குள்ள காய்ச்சல் வந்துன்னு சொல்லி சொன்னோம்.
ஓ, நேற்று போய்க்கில் வந்து நான் ஒன்றுமே செய்யலை, போ பேசாமல் படுத்துட்டேன்.
இதுக்கு முதல்ல ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? என்ன வேடிக்கைன்னு தெரியுமா?
என்ன சொன்ன?
அதாவது பிரசாந்த் அம்மா மாசத்துல நாங்கள் இங்கேருந்து போனோம்.
ஆ.
அப்போ அதை சொல்லி வீடியோ போட்டுட்டு போனோம். அவங்க சொன்னாங்க நீங்கள் இறந்தான்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ பார்த்து.
ஓ, எனக்கு பிறகு பிரசாந்தை எடுத்து கேட்டவன்.
ஆ
பிரசாந்த் பிரசாந்தில் சிவா திவான் எடுத்து, பாட்டி என்ன செய்கிறீங்க, உங்களோட உடம்பு எப்படி இருக்குது, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க?
ஆ தியோ ம் ம் ம்
அப்பாச்சி நான் இது வீட்டை தாண்டா நிற்கிறேன், எனக்கு நல்லா இருக்குது. ஏன்டா தம்பி என்ன பிரச்சனை, ஏன் நீ கேட்குறேன்னு.
ம்
இல்லை பாட்டிம்மா, இல்லை நான் கேட்டேன், எப்படி உடம்பு நல்லா இருக்கா, நீங்கள் நிம்ம நல்லா இருக்கிறீங்களான்னு தான் அன்றைக்கி ஒரு தரம் கேட்குறேன்.
ம்
அப்பா நான் நல்லா இருக்கேன், உட்காந்துருக்கிறேன்னடா, சேப்பாக தான் இருக்கிறேன்.
ம்
உங்களோட உறவுகள்லாம் கவலைப்படுது பாட்டி, இந்த விகரத்தை சொல்லலை.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், எங்களோட உறவுகளுக்கு எல்லாருக்கும் சொல்ல நான் சேப்பாக இருக்கிறேன், வீட்டை தானே இருக்கேன், நான் எங்கே போகிறேன்?
ம். அதான் நேற்று ஃபேஸ்புக்கில் போட்டிருந்த ஃபோட்டோ வீடியோவிலையும் உங்களோட இந்த வீடியோ கரண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்ல வீடியோ போட்டோமே, அந்த வீடியோக்குள்ளேயும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ம் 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 ம்
பிரசாந்த் என்னடா கொடுமை இது, பாட்டிக்கு ஃபோன் பண்ணாலும் கூட நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண கூட ஃபோன் பிஸி, அதுக்கப்புறம் இவன் ஃபோன் பண்ணுவானா, பிரசாந்த் ஃபோன் பண்ணுவானா கேட்டோம்.
ஓ. ம்
பயமுறுத்துறாங்க எங்களை, அவங்கள பயமுறுத்துறாங்க. ஏன்னா நல்லா இருக்கிற ஒரு மனுஷனை வந்து இப்படி பயமுறுத்துறாங்கன்னு சொல்லி தெரியாது.
ம்
பாட்டியெல்லாம் நூறு வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க என்று சொன்னால் அவங்களோட வாழ்க்கை முறை அப்படி, தனிமையிலேருந்து வாழ்ந்து, அதாவது கடை சாப்பாடெல்லாம் இல்லை, வீட்டோட அவங்களோட பாட்டில் செவனு சமைச்சு சாப்பிட்டு இங்கே இருந்த வாழ்க்கை இயற்கையான ஒரு வாழ்க்கை. சாதாரணமாக நம்ம இப்போ எப்படி சொல்கிற நகர்ப்புறங்கள வாழ்கிற வாழ்க்கைக்கும் கிராமத்தில் ஒரு மனுஷங்க வாழ்கிற வாழ்க்கைக்குமான வித்தியாசங்கள் வேறுபாடு நிறையவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம நகர்ப்புறத்தில் வாழ்கிற நம்ம வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வாழ்கிறோமா, அதே சமயம் கிராமப்புறங்களில் வாழ்கிறவங்க வந்து நூறு வயசுக்கும் அதிகமாக வாழ்வாங்க. என்ன சொன்னால் அவங்களோட உணவு பழக்கங்களை உணவு அண்ட் உறையூர் இதெல்லாம் இந்த பழக்க வழக்கங்கள் வந்துட்டு அப்படி இருக்கும். இயற்கையோட ஒத்ததாக இருக்கிறதுனால அவங்களோட ஆயுள் காலங்கள் நீடி நீடித்திருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ராங்கான வதந்தியை வந்து பரப்புகிற நீங்கள் தானே. ஸோ நீங்களாம் நகர்ப்புறங்களில் இருந்துட்டு நீங்கள் விஷயம் தரா தெரியாமல் வந்து இப்படியான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறீங்க. அதே சமயம் ஃபேஸ்புக்கில் அப்படி சொன்ன ஒரு ஆளுக்கு கீழே வீடியோக்குள்ளே வந்துட்டு உங்களோட ஊரில் இருக்க யாரோ தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை பாட்டிக்கு அப்படி இல்லைனா நல்லா தான் இருக்கிறாங்க, நீங்கள் எப்படிலாம் செய்யுங்க. ஸோ பாட்டிக்கு எந்த ஒரு நிலைமையில் நாங்கள் பாட்டிக்கு என்ன நடந்தால் எது நடந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் தருவோம். சப்போஸ் பாட்டிக்கு வந்துட்டு ஜுரம் கூடினாலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாலோ நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். பாட்டியோட நலம் அறியணும், எப்படி இருக்கான் அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் பாட்டியை நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க. நிறைய வாட்டி பாட்டியின் அட்ரஸ் எல்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் நேரடியாக வந்து பாட்டியை வந்து பார்க்கலாம், நல்லா விசாரிக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு ஃபோன் எடுத்து ஃபோன் வேலைன்னா கூட வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். நான் அட்ரஸ் எல்லாம் வந்து காண்பிச்சிருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பாட்டியை வந்து பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். அப்படி தான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க இப்போ வரைக்கும். ஏன்னா பாட்டி ஸோ அப்படி வந்து பார்த்துருக்கோம்.
ஓ ஓ நியாயமான பேர் வந்து வந்து ப பொங்கலுக்கு கூடி அவர் இந்திரையாட அந்த ப சாரி நீ பார்க்கலையே, சாரி எடுத்து தந்து பிறகு காசும் ஐயாயிரம் தந்தார்.
ம் இல்லை ம் ம்
பொங்கல் பானை கொண்டாந்தார்.
ம் என்கிட்ட சொன்னவர் இப்படி வேண்டி தந்தான்னு சொல்லி சொல்லி வந்து சொல்லி சொன்னவர்.
நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. பிரச்சனை ஒன்றும் இல்லை, என்னையால் கவலைப்படாதீங்க. எனக்கு நெடுகலுமே இந்த காய்ச்சல் என்ன காரணம்னா பனி எனக்கு பெருசாக ஒத்து வர்றது குறைவு தான். அதால் இந்த ஆடுகளை எப்படியும் பார்க்கணும். நான் எந்த நாளும் ஆடு பார்க்குறதுக்கும் நான் அந்த வெகுரிச்சு சொல்ல உங்களுக்கு விரும்ப இல்லை. எனக்கு பிள்ளைகள் இருந்தும் இல்லாத மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னா அதை நீங்கள் யோசிக்கணும். ரெண்டாவது, இப்போ எங்களோட பேரனாக்கள் ரெண்டு பேரும் காலையில் எடுத்து கேட்க எனக்கு என்ன பாட்டி செய்கிறீங்கன்னா, அப்பா எனக்கு சரியான காய்ச்சலாக இருக்குடா, நான் படுத்திருக்கேன்னு. இப்போ இளநீலேருந்து குளிசையிலேருந்து சகலதும் வேண்டி கொண்டாந்து தர்றதுண்டா அது கடவுளோட கட்டளைங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ என்னென்னு சொன்னால் உண்மையில் நாங்கள் எந்த நாளும் இங்கே இருந்து கொண்டிருக்க மாட்டோம் தானே, ஊருக்கும் போயிடுவோம். ஸோ ஊருக்கு போகிற நாளையில் பாட்டிக்கு இங்கே ஜுரமாக என்ன ஏதுன்னு சொல்லி சில நேரம் தெரியாமல் இருக்கணும்னு சொன்னால் சில நேரங்களில் நாங்கள் ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டோம். பாட்டியில் யார் ஃபோன் பண்ணாலும் ஆன்சர் பண்ண மாட்டோம். வீடியோவில் ஒரே நாளில் காலையில் எழுந்திரிச்சு நைட் வரைக்கும் ஓடித்திட்ட வீடியோன்னு சொன்னால் வந்து ஃபோனே பார்க்க மாட்டோம். ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்க அடிக்கடி பாட்டியை வந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தூரம்லாம் கிடையாது தானே. இங்கே நிறைய பேர் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறது, நாங்களும் வந்து உடையார் கட்டு தான் தம்பி, நாங்களும் புதுக்குடியிருப்பு தான், நாங்களும் வந்து எங்களை ரெட் பானா தான் அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுற நீங்களாம் வந்துட்டு பாட்டி வந்து நேர்லேயே வந்து பார்க்கலாம். ஸோ அவங்களோட நலமத்தை வந்து நீங்கள் நேரடியாக அறிஞ்சு கொள்ளலாம். சப்போஸ் எங்களுக்கு ஏதாச்சும் தெரியாமல் இருந்தால் கூட உங்களுக்கு கூட தெரியலாம், நீங்கள் வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். எப்படியோ உண்மையில் நாங்கள் பாட்டியும் கேட்குற கேள்வி, அதே மாதிரி நிறைய பேரும் கேட்குற கேள்வி, இத்தனை பேரும் வீடியோ காண்பிச்சு என் பாட்டியை மட்டும் பிடிச்சுன்னு சொன்னால் பாட்டி எங்களுக்கு பிடிச்சதை தாண்டி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, அவங்களோட வாழ்க்கை முறை பிடிச்சிருக்கு. அந்த வாழ்க்கை முறையை திரும்ப திரும்ப காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு அமைய வந்து பாட்டி இந்த வாழ்க்கை முறையை காண்பிக்கும்போது அவங்களோட உடல்நலத்தையும் காண்பிங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உடல்நலத்தை காண்பிச்சா பாட்டியோட வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி விடுங்க. அதாவது வந்து இப்படி கொஞ்சம் மின்சாரத்தை எடுத்து கொடுங்க, தண்ணி எடுத்து கொடுங்க அப்படி சொல்கிறீங்க. அதுக்கமைய வந்து நிறைய பேர் வந்து நான் ஹெல்ப்பும் பண்ணுறேன்னு சொல்லி ஸோ அந்த வேலைகள் வந்து நாங்கள் இப்போ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, பாட்டி வந்து நகர்ப்புறத்தில் போய் இருக்கலாமே அப்படி சொல்லி. பாட்டி வந்து நகர்ப்புறத்தில் ஹோட்டல் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாங்க. சில நேரம் நாங்கள் சோட்டிஸ் படகிட வேண்டி வந்தால் எனக்கு என்ன தேவைடா நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லி சொல்லிட்டுருவாங்க. ஏன் நீங்கள் கடை சாப்பாடு விரும்புறதில்லை?
எனக்கு எல்லாரும் கையில் சாப்பாடு சாப்பிட விருப்பம் இல்லை.
ம் ஸோ அப்படி தான் நம்ம எங்களோட வீட்டையும் சரி, கல்யாண வீட்டு கல்யாண சாப்பாடுகளும் சரி வந்து பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஒரு வாய் ரெண்டு எங்களோட வீட்டை வந்து அப்பளம் வந்து இப்போ அவங்க சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடு விதம் வந்து வேறு, நம்ம சமைச்சு சாப்பிட்ற விதம் வந்து வேறு. இப்போ எங்களோட வீட்டை வந்து மூணு வாய் நாலு வாய் தான் அவங்க சாப்பிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்கள சமைச்சு அவங்கள சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு மன திருப்தி. அண்ட் வந்து நிறைய பேர் உங்களோட மகனோட போய் இருக்கலாம்ன்றலாம் கேட்குறாங்க இல்லையா? அப்போ அதுக்கு ஏதாச்சும் பதில் சொல்ல போகிறீங்களா?
இல்லை இல்லை, மகன்மாரு கண் இருக்கைக்கே கங்காச்சி இல்லையா? கண் தவறன உடனே கங்காச்சி என்னென்ன பார்க்குறது? பாட்டை ரசிக்கட்டா அல்லது அவை ஆடுறதை ரசிக்கட்டா? என்னத்தை ரசிக்க சொல்லுங்க பார்ப்போம். செத்த உடனே எட்டுக்கு வச்சு படைக்கிறது தப்பு. உயிரோட ஒரு சோறு போடுறது தான் புள்ள. இதை நீங்கள் மட்டும் இல்லை, என்னை போல் வயசு போன அம்மாக்களோ ஐயாக்களோ எத்தனையோ பேர் அனாதை மடத்துகளில் இருக்கிறீங்க. எனக்கு அந்த வாழ்க்கை வேணாம். ஏதோ எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதே பெரிய காரியம். இதே பெரிய ஆனந்த சந்தோஷம்.
கண்டிப்பாக. இப்போ பாட்டி சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. நாங்கள் நிறைய ஆசிரமங்களை போய் பார்த்துருக்கோம். சிறுவர் ஆசிரமங்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் முதியோர் ஆசிரமங்களாக இருக்கட்டும். ஸோ அங்கெல்லாம் போய் நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ முதியோர் மடங்களில் பெத்த பிள்ளைகளை வந்து அவங்கள கொண்டு ஆசிரமத்தில் பார படுத்துறது. நல்ல வேளை அந்த ஒரு ஆசிரமங்கள் இருக்கிறது. அந்த ஆசிரமம் இல்லைன்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை வந்து தெருவில் தான் இருந்திருக்கும்.
ம்
ஸோ அந்த ஆசிரமங்களை வச்சு நடத்துகிறவங்களுக்கு வந்துட்டு கோடி புண்ணியம் கிடைக்கணும். அதனால தான் அவங்க அங்கேயாச்சும் சேஃபாக இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வீட்டில் பிள்ளைகள் மாதிரி கவனிக்கிறதை விட அந்த ஆசிரமத்தில் வந்து ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. மெடிக்கல்ஸாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், ஏதாச்சும் வருஷங்களாக இருக்கட்டும், ஸோ எதுக்கு வந்தாலும் அவங்கள நல்லா கவனிக்கிறாங்க. நேஸ் மாதிரிலாம் வச்சு கூட மாட அப்படி நல்லா பார்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் மட்டக்களப்பு குறுக்க மடத்தில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்தை வந்து பல வாட்டி உங்களுக்கு காண்பிச்சிருப்போம். அங்கே சாப்பாடு கொடுக்குறது, மற்ற இப்போ பொங்கல் கொண்டாட்டம்லாம் கொண்டாடினெலாம் காண்பிச்சிருப்போம். அங்கே உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா பார்த்துக்கொள்வாங்க. அதாவது கூடவே எப்போதும் வந்துட்டு அவங்களுக்கு நேஸ் மாதிரிலாம் கூட இருந்து பார்க்குற மாதிரி வேலை பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அங்கே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நியூஸ் பார்க்குற நியூஸ் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லாட்டி சொன்னால் நியூஸ் பேப்பர் வாசிக்கிறதா இருக்கட்டும், அப்படி பண்ணி வச்சுருவாங்க. ஸோ பாட்டி சொன்னது தான் வந்து எனக்கு முதியோரோட ஞாபகம் வருது. எப்போவுமே பிள்ளைகள் அவங்க கூட அவங்க தாய் தகப்பன் இருக்கும்போது அவங்கள நல்லபடியாக கண்ணில் சிந்தாமல் பார்த்துக்கொள்ளுங்க. நாளைக்கு இல்லைன்னும் போது வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் இல்லை, அந்த அன்னையர் தினம் வந்தாவோ இல்லைன்னு சொன்னால் தந்தையர் தினம் வந்தாவோ ஸ்டேட்டஸ் வைக்கிறதுல வந்து எந்த ஒரு வேலையுமே வந்து கிடையாது.
ம் ம்
தாய் எனக்கு இல்லைன்னு சொல்லி தாய் இறந்ததுக்கு பிறகு நீங்கள் ஃபீல் பண்ணுறதுலேயும் வந்து எந்த ஒரு நியாயமே வந்து கிடையாது. இருக்கும்போது தாய் வந்து பாருங்கள். ஏன்னா சொன்னால் உங்களை பெற்று வளர்த்து நீங்கள் பெரிய ஆள் ஆகும் வரைக்கும் கூட மாட இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து உங்களை உங்களோட பெற்ற தாய் தகப்பன் வந்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பெரிய பொன் பொருளை கொடுத்து பெரிய மாடி வீடு கட்டி அலங்கரித்து பார்க்கணுன்றது கிடையாது. அவங்களோட கடைசி அந்த மூச்சு வரைக்கும் வந்து கூட இருந்து அவங்களுக்கு கூட மாட அவங்கள சந்தோஷப்படுத்தி பாருங்கள். பெருசாகலாம் செய்யணும் இல்லை.
சந்தோஷம் என்ன, பசி வரைக்கும் ஒரு வா சோறு மனம் கோணாமல் போட்டாவே அதே பெரிய சந்தோஷமே.
ம் ஸோ இன்றைக்கி பாட்டியோட நிலைமையே வந்து வேறு.
ஆ
இப்போ அவங்க வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க, பாட்டியை ஊருக்கு கூட்டிகிட்டு போகலாம், அங்கே கூட்டிகிட்டு போகலாம், இங்கே கூட்டிகிட்டு. இப்போ ஃபோன்லேயே வந்து கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன் நான். பாட்டி உண்மையில் எங்களோட ஊருக்கு வாரதாக இருந்தால் கூட வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் அவங்களோட ஆடுகள் வந்து என்ன நிலைமையாகும்னு சொல்லி கேள்விக்குறியாக இருக்குல்ல. அந்த ஆடை பார்க்குறதுக்கு ஒரு ஆளை வைக்கிறவரா இருந்தாலும் வந்து காசு கொடுத்தான்னு வச்சு பார்த்துட்டு போகணும். ஸோ அந்த ஒரு நிலைமை தான். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே எந்த ஒரு பிள்ளைகளாக இருந்தாலும் என்ன உட்பட சொல்கிறேன், இருக்கும்போது வந்து தாய் தகப்பனை வந்து நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாதப்போ வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது. இப்போ கூட என்னோடய வேலை வந்து நான் எப்போவுமே வீட்டோட இருக்கிறது கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, தாமா என்னோட ஃபோன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், பாட்டியும் சொல்கிறவ சசோமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ கொங்கங்களை இருக்க மைசூரியமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, வந்து அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் பார்த்துக்கணும், அம்மாவை இருக்கும்போது மேலே பார்க்கணும். ஆனால் என்னோடய வேலை வீட்டோட இருக்கும்போது பார்க்கலாம். ஆனால் என்னோட எந்த வேலை வந்து எப்போவுமே வீட்டோட இருக்க முடியாது, எல்லா இடத்தையும் சுற்றி போகணும். அதுதான் என்னோடய வேலை, அது ஒன்றும் செய்யலை. ஆனால் போகிற நேரங்களில் நான் பார்க்குறது தான் வந்து. ஸோ ரீசெண்டாக கூட வந்து அம்மாவோட தலையில் வந்து தேங்காய் விழுந்துருந்தது. தேவையான பாட்டியும் கூட விசாரிச்சிருந்தாங்க, எப்படி இருக்குது அம்மாவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி. அம்மா ஹாஸ்பிட்டல் அண்டைக்கே போய் அட்மிட் பண்ணி இது செஞ்சு பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்திருந்தேன்னா இப்போ ஓகே சேஃபாக இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் எல்லா பேர்கிட்டையும் சொல்கிறேன், பிள்ளைகள் சார்பில். இப்போ நானும் என்னையும் ஒரு தாய் பெற்றாங்க அப்படிங்கிற ஒரு இதில் சொல்கிறேன். ஸோ தாயை வந்து இருக்கும்போது தான் பார்க்க முடியும், இல்லாதப்போ வந்து நீங்கள் ஃபோனில் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுல வந்து எதுவுமே கிடையாது. இருக்கும்போது எல்லோரும் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே பாட்டி, என்ன வேணாலும் கால் பண்ணுங்கள். நான் ஆன்சர் பண்ணேன்னா அவனுக்கு அடிங்க, அவன் ஆன்சர் பண்ணணும்னு சொன்னால் கிசோவுக்கு அடிங்க, கிசோவுக்கு அடிக்கணும்னா திவாவுக்கு அடிங்க, இல்லைன்னா ஜசோமாக்கா வச்சு அடிங்க. சரிங்க? யார் இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணுவாங்க. சரிங்களா? உடம்புக்கு முடியாத இருங்க. ஸோ வந்து இதான் நிலைமை. பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அப்பப்போ வந்து பாட்டியை பார்க்க முடிஞ்சால் அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுறீங்க, பாட்டியை நாங்கள் பார்க்க வரலாமா அப்படின்னு சொல்லி, கண்டிப்பாக பார்க்க வரலாம், தாராளமாக பார்க்க வரலாம். அதில் எந்த தடையுமே இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் பாட்டியோட ஃபோன் நம்பர் வேணுமா அப்படி அப்படி சொன்னாலும் வந்து நீங்கள் எங்களை எங்களோட கண்டாக்ட் நம்பருக்கு தானே, எங்களோட ஆர்ஜி தமிழாவில் வந்து எங்களோட நம்பர் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா கூட பாட்டியோட டீட்டெயில்ஸ் தரும். நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? அப்போ பாட்டி நாங்கள் வெளிக்கூடட்டா?
விழிக்கிற போகிறீங்களா?
ம் இப்போ பிளேண்டி அப்போ பிளேண்டி வச்சு பிஸ்கட் ஆச்சு சாப்பிடுங்க.
ம்
ரெண்டு பிஸ்கட் ஆச்சு.
இல்லை இல்லை எல்லாம் இருக்குன்னா அப்புறம் சாப்பிடுவேன்.
ஆ ம் சரி, பிஸ்கட் சாப்பிடுங்க.
நீங்கள் ஆ ஏன் அவசரமாக போக போகிற?
சரிங்களா? போயிட்டு வரேன் நாங்கள். சரி, இதான் ஒரு இடத்து இப்போ ஒரு இடத்து நின்றாப்புல தான் இங்கே வந்து இப்போ இங்கே நின்று அங்கே போகணும்.
பாட்டி
சரியா? ஆறு
பக்கத்துல இருக்கு, உங்களுக்கு பக்கத்துல இருக்கு,
ம் ஏழு ஏழு.
பாவமாக கிடக்குடா பார்க்க.
இ- இழுத்து வச்சு வட்டிட்டே இல்லைண்டா. சரி.
ஐயோ ஐயோ, ஃபோன் உங்களோட ஒருத்தவங்க ஃபோன் கதைக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னவங்க.
ம்
ஏ என்னென்னு சொன்னால் பார்ப்பீங்க ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆள்னு சொல்லி. உண்மையில மகஸ்ரீ அம்மா கதைச்சாங்க, அதுக்கு பிறகு வந்து அன்னைக்கு இன்னொரு அம்மா கதைச்சாங்க, இப்போ வந்து அமுதா அம்மா அவங்க கதைக்க மட்டும் சொல்லி சொன்னாங்க. அமுதா அம்மான்னு சொன்னால் அவங்களும் லண்டனில் தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் அவங்களுக்கும் கஷ்டம், அங்கேருந்து வந்து லோக்கல் ஃபோன் லோக்கல் நம்பருக்கு கால் பண்ணி வந்து பேச முடியாது. அவங்க நிலைமையும் புரிஞ்சுக்குள்ளே தான் வேணும். ஸோ கனடாவில் வந்து அமுதா அம்மா அவங்களோட பேசணும் மட்டும் சொல்லி சொன்னவங்க. இப்போ டைம் என்னவோ தெரியல, பார்ப்போம். கனடா டைம் நாலே முக்கால் வெடியச்சாகும். ட்ரிங் ஆகுது, காலிங் தான் போகுது. அப்புறம் அவங்க மனசங்கடப்படுவாங்க, ஒருத்தங்களுக்கு ஆன்சர் எடுத்து கொடுக்குறாங்க, எங்களுக்கு எடுத்து தரலன்னு சொல்லி. அப்படி சொல்லக்கூடாது. அப்படி நான் யாரையுமே பார்க்குறது இல்லை. யார் பேச வேணா பேசணும்னு இருந்தாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க நாங்கள் இங்கே வார டைம் வந்து பாட்டிக்கு கால் பண்ணி கொடுக்குறோம். தாராளமாக வந்து பேசுங்க. இப்போ அமுதாம்மாவுக்கு கனடாவில் இருக்க அமுதாம்மா கால் பண்ண காலிங் தான் காட்டுது, ரிங்கிங் போக மாட்டேங்குது. அவங்க ஆன்லைனில் இல்லை. ஸோ இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து எடுத்து கொடுக்கலாம். சரியா? அப்போ இன்னொரு நாளைக்கு எடுத்து தரேன் அமுதாம்மாவுக்கு.
ம்
ஓகே. அப்போ இந்த நாள் வந்து ராசாத்தி அம்மாவும் பேசிட்டாங்க ஃப்ரான்ஸில் இருந்து. இப்போ போயிட்டு வரட்டுமா?
ம்
பார்த்துக்கொள்ளுங்க. ஆட்டை இப்போ எங்கால பக்கம் ஓட்டுறீங்க?
இஞ்சால விட்டுருக்கேன், அங்கால போகாத, அந்த அதுக்குள்ளே நிற்கிது.
என்ன பிரச்சனை? அப்படி தான் முதல்ல ஒரு ஆட்டுக்கு நிலைமை நடந்தேனே. என்ன நடந்தது? அது ஒரு காலைக்குள்ள போனதா?
கா எந்த பக்கத்தில் போகலடா.
ம்
அது கம்பி கட்டைக்கு இங்கால தான் இருந்துச்சு.
ம்
அப்படியே வந்தான் அவன். அப்படி ஒரு மனுஷன் தான்.
ம்
ஐயே முந்தா நாள் அந்த அந்த வீட்டுக்கிட்ட அந்த பெரிய கிட்ட அந்த உயரம் அப்படியே நாயை சூ காட்டினா அப்படியே நாய் நாய் ம் அதான் வேலை செய்யும்.
ம் வேற ஆகல்றாடா.
அதுக்கு பன்னெண்டாயிரத்துக்கு தான் கொடுத்ததுக்கு. நான் என்ன செஞ்சேன், சரி கரைக்குட்டி போட்டுட்டு அப்படியே வளங்களுக்கு தூக்கி கொடுத்து விட்டேன்.
ம் ம்
அவன் கேட்டான், காசு தரட்டா பாட்டி, உனக்கு என்ன விருப்பமோ அதை செய்துதான்.
ம்
பத்தாயிரம் ரூபா காசு பேசி விட்டு இப்படி என்ன பாட்டி அப்படின்னு. நல்ல புடியாது.
ம்
நான் தான் அவங்களுக்கு ஆடு கொடுத்தேன். இப்போ எல்லாம் குட்டி தான் செண்டப்படி இல்லைல்ல, நின்று சிரமமாக இருக்குது.
ம்
ஆமாம், இப்போ கொஞ்ச நேரத்தால் அடைச்சிருவேன்.
ஆ
இளநீ வட்டி இருக்கு.
ம்
சரி, அந்த அறைக்கு இல்லாட்டி பூச்சர்.
போன வச்சுக்கிட்டா பூச்சி வருகிறது.
ஆமாம், அப்புறம் கொஞ்ச நேரத்தில் எடுத்து குடிங்க சரிங்களா?
ம்
அநியாயமாக்காங்க, கேஸ் போயிடும். அது இல்லைன்னா திறந்து வச்சுட்ருக்கீங்க, எல்லாம் குடிங்க.
ம் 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 ம்
போயிட்டு வரோம். நான் சொன்ன மாதிரி தான் ஃபோன் அடிங்க. மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன், பாட்டி வந்து பார்க்கணும்னு சொன்னால் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். நான் வந்து ஏழாம் தேதி வரைக்கும் நிற்பேன். ஏழாம் தேதி காலையில் இங்கேருந்து வலிக்குட்டுருவேன் சரிங்களா?
ம்
ஸோ நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, பாட்டியை வந்து வீடியோ போட்டு போட்டு பாட்டி மூலம் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படி சொல்லி. அப்படி கிடையாது. பாட்டியோட வாழ்க்கையை மாற்றுறது தான் எங்களோட வேலை. ஸோ நான் அதான் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ சப்போஸ் நாங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு போடாமல் பாட்டியை சந்திக்காமல் பாட்டியை சந்திக்காமல் ஃபோன் மட்டும் பேசிட்டு வீடியோ போடாமல் இருந்தாலும் பாட்டியை பிடிச்சவங்க வந்து எங்களை இருக்க விட மாட்டாங்க. போங்க தம்பி, போங்க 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 போங்க, வீடியோ போடுங்க. இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ கதிராமம் போன டைம் வந்து அங்கேயே நின்றுட்டு இருந்ததுனால கதிராமம் போன வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ண தொடங்கினாங்க. பாட்டியோட போய் பாருங்கள், பாட்டியோட நிலைமையை சொல்லுங்கள், வீடியோ போடுங்க போடுங்க. சரி, அப்போ கதிராமம் போய் வந்து பாட்டியை சந்திக்க வந்து உகந்த போன வீடியோவில் உகந்த போன வீடியோக்குள்ளேயும் அதே மாதிரி கண்டினியூ வரையில் நின்றா அங்கேயும் அதுக்குள்ளே வீடியோ பண்ணாங்க. ஒரு மாதத்துக்கு உங்களை பார்க்காம இருக்க விடவும் மாட்டாங்க. நாங்கள் இருந்தாலும் அவங்க இருக்க விட மாட்டாங்க. போய் பாருங்கள், பாட்டியை வீடியோ போடுங்க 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 போடுங்கன்னு சொல்லி. ஸோ வந்து எங்களை எங்கள் மேலே நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்க பாட்டின்ற வீடியோவில் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ எல்லா வீடியோக்களையும் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. எப்படியோ நாங்கள் வளர்ந்து வாரத்துக்கு வந்து உங்களோட நெகட்டிவ் கமெண்ட் வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் என்னமோ பண்ணி கொண்டு இருங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் என்று சொல்லுங்கள் பாட்டி.
பாய்.
பாட்டியோட சுகநலம் வந்து தீரத்துக்கு நாங்களும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். நாங்கள் சந்திக்கிறோம். ஓகே.